நாங்கள்லாம் ஜாலியாக பூண்டியில் வந்து சாயந்தரம் ஆகிட்டோடனே பால் காய்ச்சி டீ போட்டுட்டு இந்த மாதிரி அடுப்பில், அதுக்கப்புறம் அது பின்னாடி வந்து ஒரு அழகான ஏரி இருக்குது, குளம் இடம் இருக்குது, போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதை பார்க்கறதுக்காக அழகாக நடந்து வந்துட்டோம். உண்மையிலே ரொம்பவே சூப்பராக வேறு லெவலுங்க. அந்த இடம் நடந்து போகும்போதே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த பக்கத்தில் ஃபுல்லாக நொணாப்பழம் இருந்துச்சு. ரொம்ப வருஷம் ஆகுது இந்த நொணாப்பழத்தெலாம் நாங்கள் பார்த்து. இப்போல்லாம் வெறும் காய் தான் இருக்குது. நாங்கள் போகும்போது இந்த வாட்டி தான் பார்த்தா நிறைய பழம் இருந்துச்சு. நிறைய பழம் இருந்துச்சு, பறித்து சாப்பிட்டோம். நல்லா காரம் போடுது. அப்போ சின்ன பிள்ளையில சாப்பிடும்போது தெரியல, இப்போ சாப்பிடும்போது ஒரு மாதிரி டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது. ஆனால் செம்மையாக இருந்துச்சு. அங்கேவே அழகாக ஒருத்தவங்க வீடு கட்டி சூப்பராக மாடு அடுப்பு இங்கே பாருங்கள் கூழ் காய்ச்சுறாங்க மாட்டுக்கு, சூப்பராக வாழறாங்க. கிராமத்து வாழ்க்கை பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அவங்க தோட்டம் ஃபுல்லாகவே மாதுளை மரம் தான் போட்டிருந்தாங்க. மாதுளை மரம், அப்புறம் வந்து சின்னதுலேயே காய்க்கிற மாதிரி மாங்காய் மரம் போட்டிருந்தாங்க. பால் கறக்குறாங்க. வீடு கொடுத்தனமே அங்கே தான் இருக்காங்க. ஃபுல்லாக கொல்லி அந்த இடம் ஃபுல்லாக. அங்கே மட்டும் ஒரு இடத்துல மட்டும் அழகாக வீடு கட்டி ரொம்ப செம்ம ஜாலியாக வாழறாங்க. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேயும் ஒரு நொணா மரம் இருந்துச்சு, அதுலேருந்தும் பறித்தோம். இதிலே ஒரு ஒரு மரத்தில் ஒரு ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, ஒரு ஒரு பழமும். அதுக்கப்புறம் பறித்து சாப்பிட்டு அந்த பக்கத்தில் அவ்வளோ பெரிய குளம் மட்டும் வெட்டி வச்சுருந்தாங்கங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இறங்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பசங்கள்லாம் இறங்குச்சிங்க. நல்ல மேடு ஃபுல்லாகவே கல் தான், பாறாங்கல் மாதிரி ஃபுல்லாக கல். உள்ளே மட்டும் நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக வெட்டி வச்சுருக்காங்க. மழை பெஞ்சால் ஃபுல்லாக தண்ணி ரொம்பும் போல். அந்த இடம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து அப்படியே எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட் சைடு இது. அந்த இடத்துல வந்து வெறுமே இந்த மாதிரி மாவு மண் மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி கல்லுலாம் வச்சு நாங்கள் வந்து நிறைய விளாண்டுருக்கோம். இப்போ தானே இந்த கல் வச்சு விளாட்றோம். அப்போல்லாம் இந்த மாதிரி மாவு கல் வச்சு தான் நாங்கள் வந்து விளாடுவோம். அதை பார்த்தோன்னே எனக்கே ஆசையாக இருந்துச்சு. ஆனால் எடுக்கும்போது ரொம்ப மாவு மாதிரி அப்படியே கொட்டிடுச்சு. அந்த ஏரியில் இந்த மரம் மட்டும் நின்று அழகாக பூ பூத்துருந்துச்சுங்க. அது ஏரியா குளமான்னு தெரியல, குளம் தான், ஏரி இல்லை, குளம் மாதிரி தான் அப்படியே வெட்டி வச்சுருக்காங்க. தண்ணி வந்தால் ஃபுல்லாக அதில் வந்து நிற்கும். அதை சுற்றி ஃபுல்லாக பயிர் வைக்கிறாங்க. நிறைய சவுக்கை, அப்புறம் வந்து நெல், நிறைய நெல் நெல் இந்த மாதிரி மணல் பூமி, ஃபுல்லாகவே மணல் பூமி. அந்த இடத்துல நடந்து போயிட்டு வர்றதுக்கு ஒரு செம்ம ஜாலியாக இருந்துச்சு, சொல்லவே முடியாது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. செம்ம காற்று அடிச்சிச்சிங்க அன்றைக்கி. அப்புறம் அன்றைக்கி இது அந்த இடத்துல நடக்கும்போது தான் ஒரு காடை வந்து ஒரே ஒரு முட்டை இருந்துச்சு அங்கே. அதை நான் வீடியோ பிடிக்கல. ஒரு குட்டி முட்டை இருந்துச்சு, எடுத்து பார்த்து விளையாடிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த மாதிரி கிராமத்தெல்லாம் சுற்றி பார்க்கணும் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.